ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு குறிக்கோள் நமக்குன்னு ஒன்று இருக்கும். ஒரு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கும். எனக்கு ஒரு குறிக்கோள், உங்களுக்கு ஒரு குறிக்கோள், அதான் மனுஷனுக்கு தகுந்த மாதிரி குறிக்கோள் இருக்கும். ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொன்றையும் சாதிக்கிறதுக்கு விரும்புவாங்க. எப்படியாவது நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் ஒரு வீட்டை கட்டி பார்த்துடணும், எப்படியாவது நம்ம ஒரு ஒரு ஏக்கர் நிலம் வாங்கி பார்த்துடணும், எப்படியாவது நம்ம வந்து சம்பாரித்து பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு, எல்லாருக்குமே மனுஷனாக பிறந்தவனுக்கு எல்லாருக்குமே ஒரு குறிக்கோள் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? குறிக்கோளோட வாழ்கிறவன் தான் உண்மையான மனுஷன். குறிக்கோளே இல்லாமல், ஒரு வாழ்க்கையை பற்றி சுவாரஸ்யமே இல்லாமல் எனக்கு என்னான்னு வாழ்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த குறிக்கோளோட வாழ்கிறவன் தான் உண்மையாலும் வந்து மனுஷனாக பிறக்கிறதுக்கான தகுதி உடையவன். எதுக்காக நான் இதை சொல்கிற வரேன்னா, அதாவது வந்து ஒரு விஷயத்தை நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நேசிக்கக்கூடாது, வெறித்தனமாக நேசிக்கணும். வெறித்தனம் வேணும். ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இப்போ நான் வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா அதில் வந்து நான் என்ன பண்ணணும், அதை நேசித்தா மட்டும் பத்தாது, அதில் ஒரு வெறித்தனம் வரும். கட்டியே காட்டணும், கட்டியே முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு வெறித்தனம் வரும். அதே மாதிரி வந்து எனக்கு ஏதாவது தேவைன்னா அதை பிடிவாதம் பிடிக்க கற்றுக்கணும். பிடிவாதத்தோடு அந்த விஷயத்தை அடையிறதுக்கு நம்ம இருந்தால் தான், பிடிவாதத்தோட ஒரு வெறித்தனமான ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனுஷன் சாதிக்க முடியும். அதே மாதிரி நானும் ஒரு விஷயத்தில் அடிபட்டு மிதிப்பட்டு வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் இதெல்லாம் ஒரு சாதனையாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆனால் எனக்கு இது ஒரு சாதனை. இது உங்களுக்கு பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, ஆனால் எனக்கு இது ஒரு பெரிய சாதனை தான். என்ன சாதித்தேன் அப்படின்னா, நானும் என்னோடய கணவரும் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்க நல்லா சம்பாதித்தேன். இப்போ வருமானம் கொஞ்சம் கம்மி. நம்ம ஏதாவது வருமானத்தை உண்டு பண்ணணும் அப்படின்ட்டு தைக்க தையல் தைக்க ஆரம்பித்தேன். தையல் தைக்க ஆரம்பித்தோடனே நமக்கு வர கஸ்டமர்லாம் என்ன பண்ணாங்கன்னா, மாடல் ஜாக்கெட்டு வேணும்னு கேட்டாங்க. அப்போ நம்ம வந்து யூடியூப்புக்குள்ளே உள்ளே போகும்போது இந்த மாதிரி என்ன மாடல் வேணும்னு சொல்லி கேட்கும்போது நம்ம சர்ச் பண்ணால் தான் வரும்ல, இந்த நெக் மாடல், இந்த ஸ்லீவ்லெஸ் அப்படின்னு வந்து வரும்ல. அதை நான் பார்க்க பார்க்க என்ன ஆச்சுன்னா, எனக்கு நாமளும் ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்னு நினச்சேன். அப்போ இதே மாதிரி நாமளும் தையல் தைச்சி நம்ம வந்து அதில் ப வீடியோ போட்டு நம்மளும் சம்பாதிக்கணும். தையல் தைக்கிறது ஒரு வருமானம், யூடியூப்பில் ஒரு வருமானம் வரும்னு நினச்சி தான் ஒரு யூடியூப் ஆரம்பித்தேன். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜூன் மாதம் கடைசி, சாரி கடைசி டிசம்பர் ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக செல்லை வச்சு வச்சு நானே தான், என்னோடய முயற்சி மட்டும் தான், இதில் வேறு யாரும் முயற்சிலாம் பண்ணலை, எனக்கு சப்போர்ட்டும் யாரும் பண்ணலை. நானே தான் ஒரு ஒரு சின்ன சின்ன வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து கொஞ்ச நாள் ஆன பிறகு ஒரு ரெண்டு மூணு மாதம் நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா வியூஸ் போக ஆரம்பிச்சிது. அப்போ என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அதுக்கு ஒரு ஸ்டாண்டு வாங்கினோம். இதை இதை வந்து நல்லா அழகாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அழகாக கொடுக்கணும், ஒரு வீடியோ கொடுத்தா மக்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா கொடுக்கணும். அது நம்ம வீடியோ பார்க்குறோம்ல, அப்போ தெரியும்ல, நம்ம இன்னும் கிளாரிட்டியாக கொடுத்தா தான் இது நம்ம ரீச் ஆகணும். அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு க நெட்டுக்கு காசு போடுறது இல்லாத இந்த மாதிரி ஸ்டாண்டு வாங்க ஆரம்பித்தேன். மீஷோவில் ஸ்டாண்டு வாங்கி வீடியோ போட்டேன். ஒன்றும் ரீச்சே ஆகலை. வீடியோலாம் போட்டேன், எடுத்து எடுத்து போட்டோன்னா ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு யூடியூபராக ஆகணும் அப்படின்னா நமக்கு கூட யாராவது கூட நிற்கணும். அதாவது ஹெல்ப்புக்கு ஆள் வேணும், கண்டிப்பாக வேணும். நம்ம அது கணவராக இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டு பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது ஒரு உதவி, ஒரு வீடியோ எடுக்கணுன்னா ஒருத்த ஒருத்தவங்க தேவை. ஆனால் ஆனால் ஒரு யூடியூப்பரு ஆகி நீங்கள் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு ஒரு உதவி வேணும், ஒரு ஆள் நம்ம கூட இருக்கணும். அவங்களால மட்டும்தான் சாதிக்க முடியும். தனி நபராக இருந்து சாதித்தேன் யூடியூப்லன்னு சொல்ல சொல்லுங்கள், நான் வேணால் மொட்டை அடிச்சுக்கிறேன். ஆனால் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு அமையலை. அப்புறம் நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன், என்னோடய தையல் வீடியோ வந்து ரீச் ஆகலை, ரொம்ப டவுன் ஆகிடுச்சி. அப்போ லைவ்லாம் போட்டேன்னா ஒருத்தவங்க கூட வரமாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அழுதுருக்கேன் ஒரு டைமில் கூட நான், அவ்வளோ வே கஷ்டமாக இருக்கும். சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தையல் வீடியோ யூஸ் போக மாட்டேங்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணும்போது, சரி நம்ம சேனலே மாற்றிடும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணேன்னா காமெடி போட ஆரம்பிச்சிட்டேன். காமெடி போட்டோன்னே ரீ நல்லா ரீச் ஆச்சு, நல்லா வே வியூஸ் போச்சு. தையல் சேனலில் வந்து காமெடி போட்டால் என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு என்ன யோசனை பண்ணேன், என்னவா போடலாம். அப்புறமா தான் என்டர்டைன்மெண்ட் டைலர் அப்படின்னு, அதாவது என்டர்டைன்மெண்ட்னா நம்ம விளாண்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு தைக்கிறவங்களாம் இருக்கிறாங்கல்ல, அது மாதிரி நான் ஒரு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த என்டர்டைன்மெண்ட் டைலர்னு ஹெட்டிங்கை மாற்றினேன். முன்னாடி டைலர் பிசின்னு இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து என்டர்டைன்மெண்ட் டைலர்னு மாற்றிட்டேன். அப்புறம் வந்து ரெண்டு மூணு வருஷம் அப்படி வீடியோ போட்டிருந்தேன், லைவ் போட்டேன். நிறையா அவமானங்கள், அசிங்கங்கள், சொந்தக்காரங்களெல்லாம் பிடிக்கல, எங்கள் வீட்டுக்காருக்கே பிடிக்கல, அப்புறம் எல்லா யாருக்குமே பிடிக்கல, எங்கள் பசங்களும் பிடிக்கல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ்லாம் நல்லா போக ஆரம்பிச்சேன்னா அப்புறம் அவங்க கண்டுக்கல, விட்டுட்டாங்க. சரி இதை திருத்த முடியாது இனிமேல், இது யூடியூப்பை விட்டு வெளியே வராது, லூஸ் ஆகிடுச்சி, பைத்தியம் ஆகிடுச்சின்னு யோசனை பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா வீடியோ போட்டே இருந்தேன். ஒரு இன்ஸ்டாவிலேருந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டேன். ஒரு குழந்தையா பிறந்து ஒரு பெரிய மனுஷன் ஆகிறது, அது நல்லா எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. அதில் வந்து நான் ஒரு நாட்டுப்புற பாடலை சேர்த்து போட்டேன். அது பிச்சுக்கிட்டு போச்சு. கிட்டத்தட்ட ஒரு நம்ப மாட்டீங்க, நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு. ஆறாயிரம் சப்ஸ்கிரைபரில் நான் இருந்தேன், நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்துச்சு. அந்த ஒரு வீடியோ மட்டும் எத்தனை லட்சம் போயிருந்துருமா, எட்டு லட்சமாக எனக்கு போயிருந்துச்சு.
எட்டு லட்சம் போ எட்டு ஒம்பதோ தெரில போயிருந்துச்சு. அந்த மாதிரி போன அந்த போயிடுச்சு. அவ்வளோ பத்து லட்சத்துக்கு கிட்டே வந்துருச்சு. ஒரு ஒரு மில்லியன் வந்துருச்சு. ஆஹா ஒன்று புள்ளி நாலு மில்லியன் வந்துச்சு. ஆமாம், ஒன்று புள்ளி நாலு மில்லியன் வந்தது. ஆனால் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்துருச்சு எனக்கு. அந்த இது வந்தோடனே உனக்கு எனக்கு உடனே அந்த இதை பார்த்துட்டு எனக்கு மானிட்டேஷன் கொடுத்தான் யூடியூப்காரன். மானிட்டேஷன் கொடுத்தோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அப்பா நம்ம சம் சீக்கிரம் சம்பாதிக்க போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் சம்பாரித்தேன், பணம் ஏறிச்சு, டாலர்லாம் க அந்த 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 வீடியோவுக்கு மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து டாலர் இருந்துச்சு. அந்த ஷார்ட்ஸுக்கு மட்டும் பத்து டாலர் இருந்தது. அதை கடைசியில் என்ன பண்ணிட்டான், அப்புறம் எல்லோரும் மெம்பர்ஷிப்பு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் நிறைய பேர் ச சப்போர்ட் பண்ணாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த வேலையை நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய சேனல் இன்னொரு சேனல் டைலர் பிசி இப்போ போட்டிங்கன்னா கூட வரும். முழுசாக வீடியோ பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன்னு புரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த அதை வந்து என்ன பண்ணால் நூற்றி முப்பத்தஞ்சு டாலர் ஏறிடுச்சு. அதை எடுக்க போகிற நேரத்தில் என்ன பண்ணால் ரீயூஸ் கணக்கு போட்டான். இந்த சேனலுக்கு எதுலேருந்து அதிக வியூஸ் வந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணியிருக்கான். இதுலேருந்து வந்தோடனே இது வந்து வெளியிலேருந்து எடுத்து போட்ட வீடியோ, அது நல்லாவே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதை அவங்ககிட்ட நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளைன்னு ஒரு விஷயத்தை கொடுக்குறான். அப்ளை பண்ண சொல்கிறான். மறுபடியும் எதுவுமே டெலீட் பண்ணாத நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்கிறான். நமக்கு மனசாட்சி ஒன்று இருக்குல்ல, நம்ம வீடியோ அது சொந்த வீடியோ கிடையாது. அதிலே அவன் காட்டி கொடுத்தான் யூடியூப்பில். அதில் எந்த எங்கேருந்து எடுத்து கூட அவன் பேர்லாம் வருது அந்த வீடியோவில். அதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோ வந்து அது மட்டும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் என்னாச்சுன்னா ரிவ்யூஸ் கண்டு போட்டான். சரி, டாலர் ஏறத்துக்கு முன்னாடி ஒரு தடவை ரிவ்யூஸ் கண்டு போட்டான். அப்புறம் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டு அந்த நாற்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு வியூஸே போகல. கொஞ்ச நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணேன். பண்ணிவிட்டு அப்போ ச மானிட்டேஷன் கிடைக்கல. அப்போது ஒரு ரிவ்யூஸ் கண்டு போட்டான். மானிட்டேஷன் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ரிவ்யூஸ் போட்டான். அப்புறம் அந்த வீடியோலாம் அழிச்சிட்டு அந்த நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லைவ் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட்ஸ் போட்டு அப்புறம் மேலே வந்தேன். மேலே வந்தோடனே அப்புறம் அந்த மானிட்டேஷன் வந்துச்சு. மானிட்டேஷன் வந்தால் டாலர்லாம் ஏறிச்சு. டாலர் ஏறி நூற்றி முப்பத்தஞ்சு டாலர் எடுக்க போகிற நேரத்தில் இடையில என்ன பண்ணிட்டேன் நான், சரி எல்லோரும் தான் போடுறாங்களே அப்படின்ட்டு மறுபடியும் அந்த இதுலேருந்து எடுத்து ஒரு வீடியோ போட்டேன். அப்போ வந்து ஏஐ வீடியோ வர வர ஆரம்பிச்சிருந்துச்சு. அந்த குழந்தையா இருந்து அப்படியே பொண்ணாக மாறி குழந்த பிறக்கிறது, பறவையாக மாறுறது, அந்த மாதிரி வீடியோ வர ஆரம்பிச்சிச்சு. அந்த வீடியோ எடுத்து இதில் ஒன்று போட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரீயூஸர் போட்டேன். அந்த நூற்றி முப்பத்தஞ்சு டாலர் ஏறிச்சு பார்த்தியா, அது எடுக்கவே முடியல, அது அதுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணிட்டான், ரெண்டாவது ரீயூஸர் போட்டான்னா அது போட்டோடனே மனசு ரொம்ப வேதனையாக போச்சு. அதுக்கப்புறம் வியூஸ்லாம் குறைஞ்சி போச்சு. அப்புறம் எல்லா வீடியோவும் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் மூணாயிரம் வீடியோ, வீடியோனா வீடியோனா வீடியோ கிடையாது, ஷார்ட்ஸு. நமக்கு ரிவ்யூஸ்டு போட்டால் ஷார்ட்ஸில் தான் போடுவோம், வீடியோலாம் போட முடியாது. ஏன்னா அதில் நம்ம வந்து வாய்ஸ் பேசியிருப்போம், அதாவது வாய்ஸ் இருக்கும், நம்மளோட வாய்ஸ் இருக்கும். அதனால் அவன் அதில் ரிவ்யூஸ் போட முடியாது. அதனால் வந்து நமக்கு ரிவ்யூஸ்டு கண்டென்ட்டு, ரிப்பீட்டட் கண்டென்ட்லாம் வருதுன்னா எதில் வருதுன்னா ஷார்ட்ஸில் தான் வரும். அதனால் அதை போட்டான். இப்போ அந்த நூற்றி முப்பது முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு டாலர் எடுக்க முடியல. எனக்கு அப்புறம் அவங்க சேனல்லாம் ஆரம்பித்து நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, மானிட்டேஷன் வாங்கி பணம் வாங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு மனசு கஷ்டமாக போச்சு. என்னடா இது, நமக்கு வெளியே வந்த சேனல்லாம் சம்பாதிக்குது, நம்ம இந்த மாதிரி ஒரு புத்தி படைச்சிட்டோமே. வியூஸுக்காக அடுத்த வீடியோவை இன்ஸ்டாகிராமில் அந்த ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். அப்புறமா யோசிச்சுட்டு எல்லாத்தையும் இப்போ மறுபடியும் இப்போ ரெண்டாயிரம் டெலிட் வீடியோ டெலிட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மூணாயிரம் டெலிட் பண்ணி எட்டாயிரம் வந்துச்சு, கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு கொண்டு வந்துட்டேன். எல்லா வீடியோவும் எந்த வீடியோவுமே என் ஃபேஸ் காட்டாத வீடியோ எதுவுமே கிடையாது. அதில் விஜய் வீடியோலாம் எடுத்து போட்டு வச்சுருந்தேன், விஜயகாந்த் வீடியோ, விஜய் விஜய் வீடியோ. இப்போ எந்த வீடியோவுமே இல்லை. நாலாயிரம் வீடியோவுமே என்னோடய ஃபேஸ் காட்டின வீடியோ மட்டும்தான் இருக்குது. ஷார்ட்ஸிலும் வீடியோவும் லைவும் சேர்த்து. இப்போ என்ன பண்ணேன், அந்த குரோமில் போய் நம்ம பார்த்தோம்னா அந்த குரோமில் காமிக்கும். என்ன காமிக்கும் அப்படின்னா ஷார்ட்ஸ் பாலிசி வந்து காப்பிரைட்டுன்னு காமிக்கும். அந்த காப்பிரைட்டு ஷார்ட்ஸ் பாலிசியை வந்து டெலீட் பண்ணால் தான் மானிட்டேஷன் கிடைக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன், கிட்டத்தட்ட ஒரு நானூறு வெடி நானூறு ஷார்ட்ஸ் இருந்துச்சு, நானூறு ஐநூறு ஷார்ட்ஸு எல்லாத்தையும் போட்டேன், போட்டு தள்ளினேன், கொலை பண்ணிட்டேன் எல்லாத்தையும். இப்போ கிட்டத்தட்ட நாலாயிரம் ஷார்ட்ஸை அழித்த பிறகு இப்போ நாலாயிரம் ஷார்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்டு கிடையாது, என்னோடய ஒரிஜினல் இது, என் ஃபேஸ் காட்டின வீடியோ. இப்போ எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த ஜூன் பன்னெண்டாந்தேதி தான் எனக்கு போட்டான். மறுபடியும் மூணு மாதம் டைம், மூணு மாதம் போயிடுச்சு. ஒன்றுமே சம்பாதிக்க முடியல. அந்த டாலரும் அதுக்குள்ளே தான் இருக்குது. இருக்கா போயிடுச்சா என்னன்னு தெரியல. நூற்றி முப்பத்தஞ்சு டாலர் ஏறினது அப்படியே இருக்குது. அப்படி தான் சொல்கிறாங்க, கூகுள் ஆட்சனில் இருக்கும், நீங்கள் மறுபடியும் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ எல்லாத்தையும் அழிச்சு எனக்கு மானிட்டேஷனுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஜூன் பன்னெண்டாந்தேதி எனக்கு மானிட்டேஷன் அந்த சேனலில் கிடச்சிரும். ஆனால் எனக்கு ஒரு புத்தி வந்துச்சு இடையில. என்ன பண்ணேன்னு கேளுங்க. என்ன பண்ணேன்னா, சரி இந்த சேனலை ரெடி பண்ணுறதுக்குள்ள நம்ம இன்னொரு சேனல் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு ஒரு வெறித்தனமாக ஒரு ஒரு சேனல் ஒன்று ஆரம்பித்தேன், Tamil Chitraன்னு சொல்லி. அதில் வந்து சொந்த கண்டென்ட் மட்டும் தான் போடணும், இனிமேல் எந்த அதர் கண்டென்ட்டையும் நம்ம எடுத்து போடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நம்மளோட ஓன் கண்டென்ட் மட்டும் தான் போடணும்னு சொல்லி அந்த ஓன் கண்டென்ட் தான் போட்டேன். இதுக்கு வந்து எனக்கு ஒரு உதவியாக இருந்தது
Kani tech Tamil channel.
Kani Kanitech Tamil channel. அவங்க வந்து எனக்கு ஒரு உதவி பண் உதவியாக இருந்தாங்க. அந்த பொண்ணோட வழிநடத்தல் ம வழிநடத்தலால் நான் இந்த சேனலில் வீடியோ போட ஆரம்பித்தேன். பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தேன். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மானிட்டேஷன் வாங்கிட்டேன்.
வாங்கிட்டேன். எதில் ஷார்ட்ஸு லைவ் போட்டு ஷார்ட்ஸ் போட்டு வாங்கிட்டேன். ஒரு வெறித்தனம், என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று பண்ணி பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு வெறி. அந்த அது அந்த வெறி தான் இப்போ வந்து எனக்கு ஒரு உந்துதல் சக்தியாக இருந்துச்சு. அதனால் ஒரு விஷயத்த வந்து நீங்கள் நேசிச்சிங்கன்னா நேசிக்க மட்டும் கூடாது, அதில் ஒரு வெறித்தனம் இருக்கணும், விடாமல் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதனால் நான் எவ்வளோ அவமானங்களை பட்டிருக்கேன், எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் எல்லாம் பணம் சம்பாதிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை. யூடியூப்பில் எல்லாருக்கும் தெரியும், யூடியூபருக்கு எல்லாருக்கும் தெரியும், பெரிய பெரிய யூடியூபர் சம்பளம் வாங்குறவங்களுக்கு எல்லாம் தெரியும். யூடியூப்பில் அவ்வளோ சீக்கிரத்தில் நிலச்சி நிற்க முடியாது. எத்தனை சேனல் வெளியில் போயிருக்குன்னு எனக்கு தெரியும். எனக்கு அப்புறம் வந்த சேனல் எத்தனை சேனல் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால் வந்து யூடியூப் ஆரம்பிச்சிங்கன்னா வாய்ஸ் பேசி போடுங்க வீடியோ. இது உண்மை தான். வாய்ஸ் பேசினா தான் நமக்கு பணம் கிடைக்கும். உங்களோட குரல் மட்டும் இருந்தால் மட்டும்தான் அந்த யூடியூப் எடுத்துக்குது. அதனால் வந்து தயவு செய்து உங்களோட சொந்த கண்டென்ட்டை போட கற்றுக்கோங்க. யூடியூப்பில் சம்பாதிக்கணும் நீங்கள் உள்ளே வந்துட்டிங்கன்னா யூடியூப் சொல்கிறத நம்ம கேட்கணும், நம்ம இஷ்டத்துக்குலாம் ஆடக்கூடாது. ஓகே, இப்போ நான் வந்து தமிழ் சேனலில் இப்போ வீடியோ போட்டுட்ருக்கேன். இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.